என்ன இது? பத்ம தடாக சென்று என் பத்தினியார் வருகை எதிர்பார்த்திருக்கிறேன். இதுவரை காணவில்லையே. நடந்த நிகழ்ச்சி என்ன? ஒன்று தெரியவில்லையே. என் சிவபூஜைக்கு காலம் தாழ்ந்து கொண்டிருக்கிறதே. சரி, நடந்தது என்னவென்று என் ஞானத்தால் உற்று நோக்கி பார்க்கிறேன். ஓம் நமச்சிவாய. ஆ! சதிக்காரி, நயவஞ்சகி, நாட்டக்காரி, துரோகி, எனக்கு வஞ்சகம் செய்து விட்டாள். இந்த பதியை மறந்து விட்டாள் கொடியவள். ஆகாயத்திலே செல்லும் கத்தருடைய அழகை தண்ணீரில் பார்த்தது. இந்த உலகத்தில் பேர் பெற்ற பேர் அழகு ஒருவன் இருக்கிறான் என்பதை அறிந்து என்னை எடுத்தெறிந்துவிட்டு மாட்டானை மனது மாசுபட்டதால் இந்த உலகத்தில் நீ வாழக்கூடாது. கொடியவளே, உன்னை கொல்லாமல் விட போவது கிடையாது. ஏய், கொல்லாம் உன்னை நடுவேன கோழை போல பயப்பட வேண்டாம். கொல்ல உன்னை நடுவேன கோழை போல பயப்பட வேண்டாம். கொல்லாதேக்கு நடிக்க வேண்டாம். கொல்லாதேக்கு நடிக்க வேண்டாம். சோறாங்க ஆனா உன்னை கொல்ல உன்னை நடுவேன கோழை போல பயப்பட வேண்டாம். ஹாய், இத்தனை துண்டா ஆக்கிடுவேன், ரத்தம் விட்டு தேய்க்கிடுவேன். ஆடி இத்தனை துண்டா ஆக்கிடுவேன், ரத்தம் விட்டு தேய்க்கிடுவேன். சித்தவர்கள் போக்கிடுவேன், சித்தவர்கள் போக்கிடுவேன், உன்னை நானே காக்கிடுவேன். கொல்ல உன்னை நடுவேன கோழை போல பயப்படுவேனா? கொடியவளே, பதிய மறந்தவளே, எனக்கு வஞ்சகம் செய்தவளே, இந்த உலகத்தில் நீ வாழக்கூடாது. உன்னை கொண்டே தீருவேன். மகனே அனுவா,
என்னப்பா?
உங்க அம்மா எனக்கு வஞ்சகம் செய்துட்டாரா? ஆகாயத்திலே செல்லுங்க அதனுடைய அழகை தண்ணீரிலே பார்த்து இந்த உலகத்தில் பேர் பெற்ற பேர் அழகு ஒருவன் இருக்கிறான் என்பது என்னை எரித்தெறிந்துவிட்டு மாட்டானை மனதில் நினைத்ததால் அவன் மாசுபட்டுட்டாடா, கற்பு நிலை தவறிட்டாடா.
லைட்டாக நூறு லைட்டாக படுக்கிறேன்.
அந்த கொடியவன் இந்த உலகத்தில் வாழக்கூடாது. போய் வெட்டி போட்டு வர போடா.
என்னப்பா சொல்ற?
உம்மா தப்பு பண்ணிட்டா, இந்த உலகத்தை வாழக்கூடாது, போய் கொண்டு போட்டு வா.
ஒரு கதனை பேசி வீட்டுக்காராச்சு வேலை பார்ப்ப வேற எதுனா?
குட்டுவராச்சு வேலை பார்க்குவா. டேய், தப்பு பண்ணிட்டடா, அவளுக்கு தண்டனை கொடுக்கணும்டா, அனுபவிச்சான்டா, போடா.
ஓ உம்மா இதே பேசி விட்டு போப்பான்ற.
விட்டு போப்பா. டேய், உம்மா எனக்கு துரோகம் பண்ணிட்டடா,
யாரை வச்சுருக்கா?
இருக்கட்டும்
உன் அப்பனுக்கு வஞ்சகம் பண்ணடா, அவன் வச்சு பண்ணடா, வாய் கூடாதா?
இருக்கட்டும், என்ன இப்ப? அதெல்லாம் ஒண்ணும் முடியாது போ.
ஒண்ணும் முடியாதா? சரிப்பட்டு வரமாட்டேன். மகனே தனுவா, ஏ பையா, உம்மா எனக்கு வஞ்சகம் பண்ணிட்டா, இந்த பதியை மறந்துட்டா.
அப்பா அப்பா
அப்பேற்பட்ட கொடியவன் இந்த உலகத்து வாழக்கூடாது. போய் சிரசால் செய்து போடா, போடா.
போப்பா, அம்மா வைக்க சொல்றியா?
ஆமா.
அப்பா, அம்மா அந்த தான் பால் கொடுக்கும்.
ம்
சோச்சிலாம் விட்டோம், நீ விட்டுவே சோச்சிலாம்.
பாய்ச்சி குச்சிக்கின்னு ஜோச்சி துணுங்கன்னு உள்ள உக்காந்துடுறா. டேய், இந்த அப்பாவுக்கு வஞ்சிக்கு செய்துட்டடா, அவன் வாழக்கூடாதா, போடா போய்.
அப்பா போப்பா, என்ன ஊரில் வளர்த்து என்ன பண்றேன்னு எங்க அம்மா போப்பா கிடட்டும்.
ஐயோ, உன்னை கொல்லணும்டா. அவன் தப்பு பண்ணுவ, இந்த தண்டனை அனுபவிக்கண்டா, உலகத்தில் இருக்க கூடாதா?
அப்பா, அம்மாவெல்லாம் வெட்ட வேணாம், உன்னை வேணா வெட்டிட்டா.
ஓய். ஆ ஏண்டா தப்பு செய்த ஒருவன் தண்டனை அனுபவித்து ஒருவன், என்னடா இது நீதி?
உக்கால வெட்ட மாட்டேன், போடா
மக்களை போய் வெட்ட மாட்டேன். டாய் பையா போடாவா, நீ சரிப்பட்டு வர மாட்டேன்.
போடா.
மகனே விஸ்வாசி, ஏ பையா,
நேனா ஏதுக்கடி கும்பிட்ட?
கடவுளை உன்னை கும்பிடுறான்.
நேனா அம்மா பானை உள்ள வைக்கல புளிச்சோறு அது எடுத்து உண்ணுங்கிறேன்.
ஏய் ஆ ஆ மூணு வேலைக்கு மூக்கு மூடி துண்டுவிட்டு தோத்துக்கு பின்னால போய் உக்காந்துக்கா. ஏ கம்நாட்டி, நான் என்னத்துக்கு கூப்பிட்டு கேட்டியாடா?
நேனா ஏன் நேனா?
ரொம்ப எனக்கு வஞ்சகம் பண்ணிட்டா, என்னை விட்டுட்டு மாற்றவனை நினைச்சிட்டா, அப்பேற்பட்ட கொடியவன் இந்த உலகத்தில் வாழக்கூடாது.
ஆ ஆ ஆ
போய் அவளை போய் வெட்டி போட்டு வாடா, போடா.
நேனா அம்மா வெட்டுவா?
போய் ம் போடா போடா, டேய் போடா.
ஏ போடியா. ஆ போடியா. ஆ போ போ நீனா. அம்மா இருந்தா ஐஸ் வாங்கி கொடுக்கும், பொரி உருண்டை வாங்கி கொடுக்கும், அப்புறம் நெல்லிக்கிழங்கு வாங்கி கொடுக்கும்.
ம் போயேன். ம் ம்
வாத்தா நீ இருந்தா ஒன்று கூட வாங்கி கொடுக்க மாட்டா. நீ போ, நான் அம்மா வெட்ட மாட்டேங்கியா?
உம்மா வெள்ளிக்கிழங்கு வாங்கி கொடுப்பா, பொறி உண்டு வாங்கி கொடுப்பா. மூணு வீட்டில் உக்காந்து துண்ணுக்குன்னு உக்காந்துருப்பேன்.
ஆமா நீனா.
ஏ கம்நாட்டி பையா, உன் அம்மா தப்பு பண்ணடா, வெட்டி போடுறானா?
ஆ ஏய் வாத்தா, எங்க அம்மா வெட்ட சொன்ன வாத்தா வெளியே வந்தா உன்னை கண்டம் துண்டமா வெட்டி போட்டுருவாங்க.
ஏய் ஆ ஆ என்ன வெட்டி போடுவியா?
ஏய் வெட்ட முடியாது போடா.
என்னடா என்னையே பகை கொள்றீங்க? தப்பு செய்த ஒருத்தன் தண்டனை அனுபவிக்கிற ஒருத்தன்.
வாத்தா போடா.
டேய், ஓர் உயிரை கொல்லும்படி கட்டளையிட்டால் மறுத்துவிட்ட காரணத்தால் பல உயிர்களை கொண்டு தின்று திரியக்கூடிய நரிக்குறவரா போக வேண்டும். கொடுத்தே சாபம். மூன்று மகன்களும் நரிக்குறவராகிவிட்டார்கள். உயிர்கள் கொண்டாதான் அவர் தின்னுவாங்க, வேறு வழி கிடையாது. ஆனால் இளைய மகன் இருக்கிறார் ராமன், அவனை அழைத்தால் என் கட்டளை நிறைவேற்றுவான். மகனே ராமு!